ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க நம்ம வந்து வளர்க்குற வள வளர்ப்பில் தான் இருக்காங்க. இங்கே வா. இவனை பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ரெண்டு மாதமாகவே நான் வந்து முருகரை கும்பிட்றது அப்படி இப்படின்ட்டு இருக்கேன். இவன் இவனுக்கு வந்து இந்த இவன் எப்படி வரைஞ்சிருக்கான், இது நல்லா இருக்குது நல்லா இல்லை அதையும் மீறி இவன் வரைஞ்சதை பார்த்துட்டு அவனுக்கு ஒரு என்ன சொல்கிறது, பாராட்டுக்கள். லைக்கு போடணுமோ? ஆ லைக் போட்டுட்டு அவனை வந்து வாழ்த்திட்டு போங்க. இது என்னென்னு சொல்லுடி தங்கம். ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. என்னென்ன சொல்லு சொல்லு.
இது சிவன்.
ஆ
இது பாதோட
சிவனோட கூட இருப்பாங்களா சாமி, அந்த சாமியா? ஆக்சுவலாக அது என்னென்னா பார்வதி அந்த இதை சொல்கிறான்.
ம்
அது வந்து சிவன் கையில் இருக்கிற ஆயுதம். அடுத்தது வந்து அடுத்தது கை வை. அடுத்தது வந்து அது என்ன, முருகருக்கு முருகருக்கு இது வேல்.
சிவன். ம்.
ம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.